வணக்கம் மக்களே. மத்திய அரசு தேசிய கல்வி திட்டத்தில் வந்து வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. தகுதி பார்த்தீங்கன்னா 12th, சம்பளம் பார்த்தீங்கன்னா மாதம் 19 20 வரை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. லாஸ்ட் டேட்டு 1/8/2024. இந்த ஜாப்போட டீடைல்ஸ் நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோவில் ஒரு லிங்க் கொடுத்துருப்போம், அதை கிளிக் பண்ணி நீங்கள் இந்த இடத்துல வந்துடுவீங்க. நம்ம வெப்சைட் பார்த்தீங்கன்னா நியூ கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணால் கூகுளில் ஃபர்ஸ்ட் ஒரு வெப்சைட் வரும். அதை ஓப்பன் பண்ணி அதில் நிறைய ஜாப் ரிலேட்டடான டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் அதை விசிட் பண்ணிக்காங்க. இப்போ நீங்கள் இந்த வீடியோ கொடுத்துருக்க லிங்கை கிளிக் பண்ணாலும் இங்கே வந்துடுவீங்க. இங்கே வந்தீங்கன்னா அந்த ஜாப் ரிலேட்டடான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து என்ன எஜுகேஷன் தேவை, அதுக்கப்புறம் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. இன்னும் நீங்கள் கீழே ஸ்வைப் பண்ணி போனீங்கன்னா அந்த ஜாப் ரிலேட்டடான Full Details கொடுத்துருப்பாங்க. ஏஜ் லிமிட் என்ன அப்படிங்கலாம் கொடுத்துருப்பாங்க. இங்கே அப்படியே கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல தான் நம்ம Application Form டவுன்லோட் பண்ணுங்க லிங்க் கொடுத்துருப்போம். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணி நீங்கள் பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லை Application Form ஆனாலும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் அது மாதிரி கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு இப்போ அந்த பிடிஎஃப் வந்து டவுன்லோட் ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பிடிஎஃப் வந்து நமக்கு டவுன்லோட் ஆகிட்டு இதில் மொத்தம் 3 பேஜஸ் இருக்குது. இங்கே இவங்க Full Details தெளிவாக கொடுத்துருப்பாங்க, என்னென்ன தேவை அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் ஃபுல்லாக நீங்கள் வந்து கொஞ்சம் ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. இந்த இடத்துல இவங்க கேட்கக்கூடியதெல்லாம் நீங்கள் இதுக்கு நீங்கள் எலிஜிபிளா அப்படிங்கிறத நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்தா உங்களுக்கு புரியும். இந்த நோட்ஸ்லாம் கன்ஃபார்ம் படிச்சுக்காங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற அவுட் அப்ளை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை ரீட் பண்ணி நீங்கள் இந்த ஜாப் நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் இவங்க தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதை ரீட் பண்ணி பாருங்கள். இது ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருக்கும் பட்சத்தில் மறக்காம நம்ம கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. இல்லை நம்ம வாட்ஸ்அப்லேயோ டெலிகிராம் மெசேஜ் பண்ணால் நம்ம அட்மின் வந்து உங்களுக்கு பதில் சொல்லுவார். ஓகே, நம்ம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்காங்க.